எல்லாருக்கும் வணக்கம். நான் ஓம் பிரகாஷ் பேசுகிறேன். இது நாள் வரைக்கும் நீங்கள் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அது மட்டும் இல்லாமல் பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம சேனலில் போகிற எல்லா வீடியோஸும் உங்களுக்கு வந்து நோட்டிஃபிகேஷனில் காமிக்குங்க. அது மட்டும் இல்லாமல் நம்ம சேனலை பற்றினா அல்லது இந்த வீடியோவை பற்றினா நிறை குறை எதுவாயினும் கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். என்னையும் திருத்திக்கிறேன். மேற்கொண்டு உங்களுக்கு பிடிச்ச மாதிரி நிறைய வீடியோஸும் நம்ம சேனலில் வந்து வரப்போகுது அப்படின்னு சொல்லலாம். சரிங்களா? ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி ஒரு லைக்கை போடுங்க. அதே மாதிரி இந்த வீடியோ பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்க. வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். இந்த வீடியோ நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, மகர ராசி திருவோண நட்சத்திரத்துல பிறந்தவங்களுக்கு 2025ஆம் ஆண்டு டிசம்பர் மாத ராசி பலன்களை பற்றி நம்ம தெளிவாக பார்க்க போறோம். ஸோ இந்த டிசம்பர் மாதம் இவங்களுடைய வாழ்க்கையில எப்படிப்பட்ட ஒரு தாக்கத்தையும் ஒரு மாற்றத்தையும் கொடுக்க போகுது அப்படின்றத தெளிவாக பார்க்கலாம் வாங்க. ஏன்னா இந்த ஆண்டினுடைய கடைசி மாதம் அது எப்படி இருக்குன்றதையும் தெளிவாக பார்த்துடலாம். மகரம் திருவோணம் காலபுருஷனுக்கு 10வது ராசியா வருது. அதோட அதிபதி யாருன்னு பார்த்தீங்கன்னா சனி பகவான். திருவோணத்தின் அதிபதி யாருன்னு பார்த்தீங்கன்னா சந்திரன். மகரம் திருவோணத்தை பொறுத்த வரைக்கும் இந்த காலகட்டம் எப்படி இருக்கு அப்படின்னு பார்க்கும்போது, முதல் பகுதியை பொறுத்த வரைக்கும் லாபஸ்தானத்துல சூரியன், செவ்வாய், சுக்கிரனுடைய ஆதிக்கங்கள், புதனுடைய ஆதிக்கங்கள் இருக்கும். சரிங்களா? 11ஆம் இடம் வலுக்குது. 5ஆம் அதிபதினு சொல்லப்படக்கூடிய சுக்கிரனும் 5ஆம் இடத்தை பார்க்கறது சிறப்பு. அப்ப எடுத்த காரியத்துல வெற்றி கண்டிப்பாக நிச்சயம் அப்படின்னு எடுத்துக்கலாம். தடைகள் தாமதங்கள் விலகும். குறிப்பா டிசம்பர் மாதம் 20ஆம் தேதி வரைக்கும் பாத்தீங்கன்னா சுக்கிரன் 11ஆம் இடத்துல தான் இருப்பார். சரிங்களா? தொழில் வேலை அமைப்புகளை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக முன்னேற்றங்கள், உங்களுக்கு சாதகமான விஷயங்கள் நடக்கிறது, எடுத்த காரியத்துல ஜெயிச்சு காமிக்கிறது, தடைகள் விலகிறது, இழுபறிகள் சார்ந்த விஷயங்கள், உத்தியோகம் சார்ந்த விஷயங்கள் இருந்த தோய்வு நிலை சார்ந்த விஷயங்கள் கண்டிப்பாக மாறும். தேவையான காரியங்கள் உங்களுக்கு சாதகமான விஷயங்கள் விரைவாக நடந்து முடியும். அது மட்டும் இல்லாம இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் ராசிக்கு 11ஆம் இடம் வலுக்கிறதுனால ஆசைகள் நிஜமாகும், கனவுகள் நிஜமாகும். குறிப்பா காதல் வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் நிறைய பேருக்கு இந்த காலகட்டத்துல காதல்ல வெற்றி பெறுவதற்கான வாய்ப்புகளை சற்று மிகைப்படுத்தி கொடுக்கும். சரிங்களா? அது மட்டும் இல்லாம பூர்வீகம் சம்பந்தப்பட்ட வழியில, பூர்வீக சொத்துக்கள் சார்ந்த வழியில இருந்த பிரச்சனைகள், வழக்குகள் சார்ந்த விஷயங்களை உங்களுக்கு சாதகமாக அதை திருப்பம் அப்படின்றது ஏற்படும் இந்த இடத்துல. சரிங்களா? அது மட்டும் இல்லாம திருமணமான பெண்களுக்கு இது நாள் வரைக்கும் யாருக்கெல்லாம் அந்த புத்திர பிராப்தி சார்ந்த விஷயங்கள் தடையாகுது, தாமதமாயிட்டு இருக்கு அப்படின்றவங்களுக்கு எதிர்பார்த்த நல்ல செய்தி தற்போது கிடைக்கும். அதே போல 2ஆம் இடத்துல ராகு, 8ஆம் இடத்துல கேது. சரிங்களா? குடும்ப வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் விட்டு கொடுத்து போகணும் இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும். 8ஆம் இடத்துல கேது இருக்கிறனாலையும் 2ஆம் இடத்துல ராகு இருக்கிறதுனாலையும் முடிஞ்ச வரைக்கும் உண்மையை பேசுங்க. குடும்பத்துல குறிப்பா வேலை செய்யற இடத்துலயும் சரிங்க, குடும்பத்திலையும் சரிங்க. அதுல குறிப்பா குடும்பத்துல வந்து பாத்தீங்கன்னா பெரும்பாலும் ஒரு பிரச்சனை வந்தா கூட அந்த பிரச்சனைக்கு நீங்க அதாவது ஒரு பொய்க்கு இன்னொரு பொய் சொல்ல வேண்டிய நிலைக்கு தள்ளப்படுவீங்க. அது பெரும்பாலும் தவிர்க்கிறது சிறப்பா இருக்கும். 2ல ராகு இருக்கிறதுனால கொஞ்சம் வந்து பாத்தீங்கன்னா உண்மையை சொன்னா அந்த இடத்துல பிரச்சனை வரும். பொய் பேசினா அப்போதைக்கு அதை சமாளிச்சிடலாம். ஆனா முடிஞ்ச வரைக்கும் நான் சொல்றதை கேளுங்க. ஒரு பொய்யை மறைக்க இன்னொரு பொய் எப்பவுமே சொல்லாதீங்க. எந்த இடத்துலையும் உண்மையை மட்டும் பேசுங்க, உண்மையா இருங்க. அது வந்து அப்போதைக்கு உங்களுக்கு பிரச்சனையை கொடுத்தாலும் பின்னாடி நல்லது நடக்கும். சரிங்களா?
அதே மாதிரி இரண்டாவது பகுதியை பொறுத்த வரைக்கும் சூரியனும் செவ்வாயும் 12ஆம் இடத்துல மறைவாங்க. இந்த சூரியன் வந்து குருவினுடைய பார்வையில வர்றது சிறப்பான சிறப்பு தான். 8 கூடியவன் 12ஆம் இடத்துல மறையிறது சிறப்பு. தூர இடங்கள், வெளிநாடு, வெளிமாநிலம் சார்ந்த இடங்கள்ல பயணம் செய்யறது, அங்க போயிட்டு வர்றது, குறிப்பா வேலை நிமித்தமா, உத்தியோகம் நிமித்தமா, தொழில் நிமித்தமாக பயணங்களை மேற்கொள்றது. ஸோ இது போன்ற காரியங்களை இந்த காலகட்டங்கள் ஏற்படுத்தி கொடுக்கும். சரிங்களா? ஸோ அது சார்ந்த விஷயங்களை கொஞ்சம் நீங்க அதிகமா ஃபோக்கஸ் பண்ண வேண்டிய நிலைக்கு தள்ளப்படுவீங்க. ரெண்டாவது, 12ஆம் இடம் வலுக்கிறதுனால செலவுகள் விரயங்களும் கண்டிப்பாக உண்டு. குறிப்பா டிசம்பர் மாதம் 20ஆம் தேதிக்கு பிறகு பார்த்தீங்கன்னா செலவுகளை கொஞ்சம் குறைச்சிக்குங்க. பெரிய இன்வெஸ்ட்மெண்ட்டை கொஞ்சம் இருக்கும் தவிர்க்கிறது சிறப்பாக இருக்கும். குறிப்பா இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் இந்த ஷேர் மார்க்கெட்டு, ட்ரேடிங்கு, ஆன்லைன் சம்மந்தப்பட்ட பிஸ்னஸ்லாம் பண்ணுறவங்கள பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பொறுமையாக இருங்க. நிறைய பணத்தை போய் எங்கேயுமே இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணாதீங்க. சரிங்களா? இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணீங்கன்னா கண்டிப்பாக லாக் ஆகிரும், மாட்டிப்பீங்க. இங்க நீங்கள் போடுற முதலீட்டை விட வரவு அப்படின்றது கொஞ்சம் குறைவாக தான் இருக்கும். செலவு தான் கொஞ்சம் அதிகமாக இருக்கும். சரிங்களா? அதாவது ஒரு விஷயத்துல ஒரு காசை நம்ம 10 ரூபா போடுறோம்னா நமக்கு 20 ரூபா லாபம் வரணும். ஆனால் இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் 20 ரூபா போட்டால் உங்களுக்கு லாபம் பெருசாக வராது. அந்த இடத்துல போட்ட காசே நஷ்டமாகும். ஸோ அப்போ முடிஞ்ச வரைக்கும் பணத்தை வந்து இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணும்போது கொஞ்சம் பார்த்து இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுங்க. ரெண்டாவது, தேவையற்ற வீண் செலவுகளை குறைச்சிக்குங்க. அதே மாதிரி ஆரோக்கியத்துல கொஞ்சம் நீங்க அக்கறை எடுத்துக்கிட்டா சிறப்பா இருக்கும். ஏன்னா 6ஆம் இடத்துல குரு பகவான் வக்ரம் பெறார். குரு 6ஆம் இடத்துல வக்ரம் பெறது கொஞ்சம் சிறப்பு கிடையாது உங்களை பொறுத்த வரைக்கும். ஒரே ஒரு நல்ல விஷயம் என்னன்னா, 6ஆம் அதிபதினு சொல்லப்படக்கூடிய புதன் இந்த மாதம் முழுக்க லாபஸ்தானத்துல உட்காந்துருக்கார். 6 கூடியவன் 11ஆம் இடத்துல வந்து உட்காரும் போது கடன், நோய், எதிரிகளை ஜெயிச்சு காமிப்பீங்க. இருக்கும், வரும், அதை ஜெயிப்பீங்க. சரிங்களா? அதே மாதிரி இந்த காலகட்டங்கள் தந்தையால் ஒரு சில செலவுகளையும் கொடுக்கும், விரயங்களையும் கொடுக்கும். அதே மாதிரி தந்தையால் ஒரு சில ஆதாயங்களையும் உண்டு பண்ணி கொடுக்கும். சரிங்களா? நன்மை தீமை ரெண்டுமே கலந்த ஒரு கலப்பு பலன்களாக இந்த காலகட்டங்கள் உங்களுடைய வாழ்க்கையில ஏற்படுத்தி கொடுக்கும். ரெண்டாவது, புதன் நல்லா இருக்கிறதுனால படிப்பு சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல நல்ல ஒரு மாற்றத்தை எதிர்பார்க்க முடியும், முன்னேற்றத்தை எதிர்பார்க்க முடியும். நல்ல புத்தி கூர்மை தற்போது வெளிப்படும் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா 5ஆம் இடமான புத்தி ஸ்தானத்தை புதன் பார்க்கிறார். அப்ப கண்டிப்பா இந்த காலகட்டங்கள் உங்களுக்கு அந்த புத்தி கூர்மை பலப்படும். படிப்புல ஈடுபாடுகள் மிகையாகவே இருக்கும். போட்டித் தேர்வுகள்ல வெற்றி பெறுகின்ற காலகட்டமாகவும் இந்த காலகட்டங்கள் இருக்கும். நல்ல ஒரு மதிப்பெண்கள் பெறுகின்ற ஒரு தருணமாகவும் இந்த தருணமானது இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். ஒன்னே ஒண்ணு, 2ல ராகு இருக்கிறதுனால பேச்சை மட்டும் குறைச்சிக்குங்க, செலவுகளை குறைச்சிக்குங்க. முடிஞ்ச வரைக்கும் இந்த காலகட்டங்களை வீண் செலவு செய்யாதீங்க. மேலும் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, பிடிக்கலன்னா நீங்க தாராளமா நீங்க டிஸ்லைக்கும் பண்ணலாம். சரிங்களா? அதே மாதிரி இந்த வீடியோ பத்தின ஏதாவது கேள்விகள் எதுவாக இருந்தாலும் நீங்க கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணலாம். அது நல்ல விஷயமா இருந்தாலும் சரி, கெட்ட விஷயமா இருந்தாலும் சரி, உங்களோட தோன்ற விஷயங்கள் நீங்க கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. அது சரியா இருந்தா இன்னும் எனக்கு பூஸ்டப்பா இருக்கும். அது தவறான ஒரு இதுவா இருந்தா நான் அதை திருத்திக்கிறேன். சரிங்களா? நன்றி, வணக்கம்.